எங்கள் செல்லெல்லாம் பிடிங்கிட்டாங்க சார்.
எதுக்கு?
உண்மையிலே 12,000 ரூபா செல்லு. உண்மையிலே சாமி சத்தியமா இந்த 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 சந்துக்குள்ளே தான் சார்.
ஆ.
இந்த சந்துக்குள்ளே ஒரு எஸ்ஐ மேடம் வந்து எடுக்கிறாங்க. எடுத்து படகு இப்படி பிடுங்கி என் மூஞ்சியை போட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. அதான் நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த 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 ஃபோட்டோ நம்மளை எடுத்துக்கிறாங்க, வீடியோ எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க,
கேட்டா சார் இந்த ஒரு ரீசன் சார், வீடியோ வந்து எடுத்துக்கிறாங்க சார். கேட்டா உங்களை மூஞ்சிய வீடியோ எடுத்துக்கிறோம், நீ வாங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி பார்த்து அப்படி எப்படின்னா எனக்காச்சும் ஒரு நாள் நம்ம ஸ்டேஷன் போனோம்னா நீ தானே அவனே அப்படின்னு சொல்லி வம்புழுக்கிறாங்க.
அப்படின்னு சொல்லி தூக்குறாங்க. அதே மாதிரி இன்னொரு கம்ப்ளைண்ட் சொல்லணும் இருக்குது. அந்த கமிட்டி அந்த இங்கிட்டு இங்கிட்டு ரெண்டு சவர் இருக்குல்ல சார், அதுக்குள்ளதான் சார் வந்து ஜல்லிக்கட்டுன்றது முடியுதே தவிர மக்களுக்கு ஜல்லிக்கட்டுன்ட்டு வரல.
வெளியெல்லாம் போகல சார், போவே இல்லை சார்.
மாவட்ட உண்மையிலே நேப்பரா சொல்கிறேன், மாவட்ட ஆட்சியாளர் வந்து தற்கான முடிவு எடுக்கலை.
இன்ன வரைக்கும் யாரு முத பரிசு வாங்கினா மகன் தெரியாது.
நாங்கள் மாட்டுக்கு 5 பேர் தான் அந்த மாலை போட்டு, அதுக்கு உங்களுக்கு பரிசு இல்லை, மாடு நல்லா விளாண்டுச்சு எங்களுக்கு, அது 3 நிமிஷம் விளாண்டுச்சு, மாட்டுக்கு கலர் பொடி போட்டு வந்தால் உங்களுக்கு பரிசு இல்லை, நீங்கள் எதுக்கு அதை போட்டு வரீங்க, அடுத்து உங்களை எந்த வாட்டிலையும் அவுக்க முடியாத அளவு பண்ணி விட்ருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. இல்ல, மாடுக்கு வந்து பவுடர் போடக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அது வந்து காரணத்தோட சொல்றது தானே?
இப்படிலாம் பேசுறாங்க சார். சார் எதுக்கு சார் காரணம்?
நாங்கள் பவுட்ரு அந்த கலர் பொடி எதுவுமே போடல, துண்ணூறு தான் போடுறோம்.
மாலை போட்டா கூட மாலைக்கு மாலை போடக்கூடாதுன்றாங்க.
மாலை போட்டால் மாலையை கலட்டுங்கன்றாங்க.
ஓ, மாலையை கழட்ட சொல்றாங்க.
நானுமே 2 மாடு வச்சிருக்கேன் சார். நானுமே 2 மாடு
மாலையை கழட்டு
ஆ.
இருந்தேன். நானுமே 2 மாடு வச்சிருக்கேன். நானுமே மாடு 2 மாடு அவுத்தேன். ரோஜா பூ மாலை கட்டிட்டு வந்தோம்னா ஏன் கட்டுற மாலை அவரு எடுத்த வார்த்தைக்கு மாலை அவரு அவுக்கலைன்னா அடுத்து எங்கேயுமே நீ மாடை அவுக்க முடியாது அப்படின்றாங்க.
ஆ.
அப்போ என்னண்ணே இது ஜல்லிக்கட்டு? மாட்டுக்கு நாங்கள் மாலை போட்டு கொண்டு வருவோம், அதுக்கு அங்கே கமிட்டி சொல்கிறாரு மாலையை கழட்டு, இல்லை நீ உன் மாடை எந்த வாட்டிலையும் அவுக்க முடியாது அப்படின்றாங்க. அப்போ ஜல்லிக்கட்டு வைக்கிறாங்க.
மாலை போடக்கூடாது.
மாலை போடக்கூடாதான்.
என்ன இல்ல, இது வந்து எல்லா மாட்டுக்கும் சொல்றது தானே?
எல்லா மாட்டுக்கும் தான், எல்லா மாட்டுக்கும்
ஆமாம் சார், எல்லா மாட்டுக்குமே சொன்னாலும் மாலை போட்டு வந்தாதான் ஒரு மாட்டுக்கு மரியாதை. ஜெயிச்சோன்னா மாலை போடுவோம்.
அதே மாதிரி தான்
எங்க எப்படின்னா பாரம்பரியம் வந்து மாடு ஜெயிச்சிச்சுன்னா மாலை போடுறது எங்கள் பாரம்பரியம். அதுக்கு தான் மாலை போட்டு தான் உள்ளே ஏற்றுறான். மாலை ஏற்றி மாலை மட்டும் தான் போடுறோம். வேற நீங்கள் சொன்ன மாதிரி அன்னைக்கு சொன்ன மாதிரி கலர் பொடி எதுவுமே போடலை. மாலை கூட ஏன் போடக்கூடாதுண்டா? மற்ற மாடு வந்துச்சுன்னா மாலை வந்துச்சுனாலும் சரி, மாலையோட அவுத்தாலும் சரி, கலர் பொடியை போட்டு அவுத்தாலும் சரி, கயரோட அவுத்தாலும் சரி, அந்த மாட்டுக்கு பரிசு கொடுத்துறாங்க.
மத்த மாடுனா யார் மாடு சொல்றீங்க?
பெரிய பெரிய ஆள்
பெரிய பெரிய ஆளுக்கு
ஓ, விஐபிகளோட.
கட்சிக்காரங்க அவங்களுக்கு வந்து அந்த மரியாதை கொடுத்துறாங்க.
அந்த மாதிரி
ஆனால் நாங்கள் எங்களை மாதிரி ஏழை வந்து நாங்கள் அவுத்தோம்னா, நீ ஏன் கலர் பொடி போட்ட, நீ ஏன் கயரோட அவுத்த, நீ ஏன் மாலை கட்டின, உன் மாட்டுக்கு பரிசு கிடையாது, உன் மாடு எங்கேயும் அவுக்க முடியாதுன்றாங்க.
ம். ஓ, அப்படி பாகுபாடு
கேட்டா இப்படி பேசுறாங்க,
இந்த மாதிரி
பாக்குறாங்க.
இந்த ஒரு வருஷம் தான், இந்த வருஷம் தான் இப்படி
பாகுபாடு கண்டிப்பாக பார்க்குறாங்க. இந்த ஒரு வருஷந்தே
இப்படி பேசுறாங்க.
இதுக்கு முன்னாடி எப்படி இல்லையா?
நடக்குது. இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் தான் நடந்துச்சு, யாருமே அப்படின்னு பண்ணல சார்.
அப்படி இல்லை சார்.
ஆ.
இந்த வருஷம் ரொம்ப பண்றாங்க.
சார் ஒரு நிமிஷம்
இந்த வருஷம் பெரிய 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 ஆளுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி ஏழை பால விவசாயி அவங்களுக்கு யாருக்குமே முன்னுரிமை கிடையாது. இந்த வருஷம் எப்படின்னா பெரிய பெரிய கவர்மெண்ட்டு, நான் அமைச்சர், அமைச்சரோட தம்பி அப்படி இப்படின்னு சொல்லி வருவோம்ல, அவங்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுத்து அங்கேருந்து அடிக்காம கொள்ளாம கூப்பிட்டு வராங்க.
சார், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்கிறாங்க,
ஆனால் நாங்கள் போய் மாடு ஏற்றுனோம்னா அடி அடி காலில் இருந்து அடி இங்கே வருங்க, நாய் கண்டு அடி வாங்கிட்டு வந்திருக்கேன் சார்.
நம்மளாம் அடிச்சிடுறாங்க சார். இதெல்லாம் உண்மையில சொல்லக்கூடாது சார். இங்கே வருங்க சார், சார் இந்தாருங்க
மாடு எங்கள் மாடு அவுக்க போனதுக்கு மற்றவங்க தள்ளுறவங்களாம் கண்ணுக்கு தெரியல சார். நாங்கள் தள்ளி மாடை அவுத்தோம்னா நீ ஏன் தள்ளுன்னா உன் மாடை வெளியேற்றுறான்னு சொல்லி அடிக்கிறாங்க.
இன்ன வரைக்கும். இப்போ கவர்மெண்ட் என்ன சார் நடக்குது?
அது வந்து சரி பண்ணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணா சரியா இருக்கும்.
ஆமாம் சார், கண்டிப்பான முறையில் சார். ஏழை பாலை ரெண்டு பேத்துக்குமே கவர்மெண்ட் ஒரே மாதிரி இருக்கணும். ஏழைக்கு ஒரு இது கணிப்பு, பெரிய பெரிய கவர்மெண்ட்டுக்கு ஒரு கணிப்புன்ற மாதிரி இருக்காங்க இந்த வருஷம். சரிங்களா? அதை மட்டும் மாற்ற சொல்லுங்கள். மாற்றினாங்கன்னா எப்பயும் போல ஜல்லிக்கட்டு தரமாக நடக்கும்.